JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
டிட்வா சூறாவளியின் பின்னர் நாட்டில் அமுல்படுத்தப்பட்ட அவசர கால நிலை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த 28ஆம் தேதி முதல் நடைமுறையாகும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அவசர கால நிலை நீடிக்கப்பட்டு புதிய அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவசர கால நிலைமையை மேலும் ஒரு மாதத்துக்கு நீடித்த ஜனாதிபதி வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். அதன்படி 2025 நவம்பர் 28ஆம் தேதி இடப்பட்ட வர்த்தமானியின் பல விதிமுறைகள் மற்றும் விதிகள் திருத்தப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய அவசர கால நிலை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் மூலம் இலங்கைக்கு உதவிய 4 மில்லியன் இந்திய ரூபாய் உதவியை இந்திய அரசு முன்மொழிந்துள்ளது. இது 2025ஆம் ஆண்டை விட 1 மில்லியன் ரூபாய் அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026-2027 நிதியாண்டுக்கான பாதீட்டில் இது சேர்க்கப்பட்டுள்ளதுடன் பாதீட்டை இந்தியாவின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். இதேவேளை நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதாரம் 7.4% வளர்ச்சியடைகின்றது. பணவீக்கம் கிட்டத்தட்ட 2% இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. திருகோணமலை கடற்படை தலைமையகத்தில் நிலத்துக்கு அடியில் உள்ள ஹன்சைட் பகுதி கடற்படையினரால் கடத்தப்பட்டவர்களை தடுத்து வைக்கும் தளமாக பயன்படுத்தப்பட்டமை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இது தொடர்பான விரிவான விசாரணை அறிக்கை குற்றப்புலனாய்வு பிரிவால் பொல்கலவெல நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. 2008ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா கடற்படையினை மிரட்டி பணம் பறிக்கும் கும்பலால் கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளைச் சேர்ந்த 11 பேர் கடத்தப்பட்டு கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டது தொடர்பான வழக்கிலேயே இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்ட ஒருவரின் மனைவியினால் தாக்கல் செய்யப்பட்ட தனி வழக்கிலேயே பொல்கலவெல நீதிமன்றத்தில் இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஹன்சைட் முகாம் வளாகத்தில் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டவர்கள் பற்றிய விரிவான கண்டுபிடிப்புகள் இந்த அறிக்கையில் இடம்பெற்றுள்ளதுடன் காவலில் இருந்தபோது அவர்கள் அனுபவிப்பதாக கூறப்படும் சித்திரவதைகளை விவரிக்கும் கைதிகளாக இருந்தவர்களின் வாக்கு மூலங்களில் இருந்து பெறப்பட்ட தகவல்களும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்ட குறித்த நபர் ஹன்சைட் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. புத்தளம் வெண்ணப்புவ பகுதியில் இருந்து பயணம் செய்த 2 படகுகளில் இருந்த 12 கடற்தொழிலாளர்கள் இந்திய கடற்படை அதிகாரிகள் குழுவால் தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் 4 கடற்தொழிலாளர்கள் பலத்த காயங்களுடன் இலங்கை கடற்படையின் தலையீட்டால் கராபிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். டிசம்பர் 3ஆம் தேதி தினித்துவத்துவ என்ற படகிலும் வெண்ணம்புவ பகுதியில் இருந்து பயணம் செய்த மற்றொரு படகிலும் இருந்த 12 கடற்தொழிலாளர்கள் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக உறவினர்கள் கூறுகின்றனர். கடந்த 28ஆம் தேதி சர்வதேச கடல் பகுதியில் இருந்து இலங்கைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது உள்ளூர் நேரப்படி காலை 6 மணியளவில் இந்திய கடற்படை கப்பல் வந்து அவர்களை கைது செய்ததாக அதிலிருந்த அதிகாரிகள் அவர்களை குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் தங்களிடம் போதைப் பொருள் ஏதேனும் உள்ளதா என்று கேட்ட பிறகு தாக்கப்பட்டதாகவும் அவர்கள் கூறப்படுகின்றார்கள். சம்பவம் தொடர்பாக உறவினர்கள் மருத்துவமனை போலீஸ் நிலையில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ துறவரம் போன வாய்ப்புள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பு செயலராக இருந்து 30 ஆண்டு கால போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் முக்கிய பங்கு வகித்திருந்தார். ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பிறகும் அதிக மக்கள் அங்கீகாரம் பெற்ற தலைவராக தனக்கென்று ஒரு பெயரை உருவாக்க அவருக்கு ஏராளமான வாய்ப்புகள் கிடைத்தன. ஆனால் அவருக்கு நெருக்கமானவர்கள் வழங்கிய தவறான ஆலோசனையின் பேரில் அவர் கடுமையான பொது எதிர்ப்பை எதிர்கொண்டு இறுதியில் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இருப்பினும் நாடு திரும்பிய பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மிகவும் அமைதியான கொள்கையை பின்பற்றினார். எந்தவொரு அரசியல் நடவடிக்கைகளிலேயோ அல்லது பொது நிகழ்வுகளிலோ பங்கேற்கவில்லை. மேலும் எந்தவொரு அரசியல் அறிக்கைகளையும் வெளியிடுவதை தவிர்த்திருந்தார். அண்மை காலமாக அவர் பௌத்த தத்துவத்தின் பக்கம் ஆழமாக திரும்பியுள்ளதாகவும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர் நாளின் பெரும் பகுதியை தியானத்தில் செலவிடுவதாகவும் கூறப்படுகின்றது. அவர் வெளியாட்களை சந்திப்பதை தவிர்த்து வருவதுடன் பௌத்த நூல்கள் மற்றும் தியானம் பற்றிய புத்தகங்களை ஆழமாக படிப்பதில் ஈடுபட்டிருந்தார். இதனால் அவர் வாழ்க்கையின் இறுதி பகுதியில் முறையாக துறவரத்திற்குள் நுழைவதற்கான வலுவான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அவ்வாறாயின் உலக வாழ்க்கையை துறந்து துறவரத்தை தழுவிய முதல் இலங்கை ஜனாதிபதியாகவும் அவர் இருப்பார். அனுராதபுரத்திற்கும் காங்கேசன் துறைக்கும் இடையில் இடம்பெற்ற யாழ் ராணி தொடருந்து சேவை குறித்து அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. டிட்வா சூறாவளி வெள்ளம் காரணமாக சேதமடைந்த தொடருந்து பாதை திருத்த வேலைகள் காரணமாகவே தொடருந்து சேவைகள் காங்கேசன் துறையில் இருந்து அனுராதபுரம் வரை மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த தொடருந்து சேவை இன்று முதல் காங்கேசன் துறையிலிருந்து ஓமந்தை வரை இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காங்கேசன் துறையில் இருந்து காலை 6 மணிக்கு யாழ் ராணி தொடருந்து புறப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஓமந்தையில் இருந்து மாலை 3:45க்கு காங்கேசன்துறை நோக்கி குறித்து தொடர்ந்து புறப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சேதமடைந்த தொடருந்து பாதைகளை புனரமைப்பதற்காக கொழும்பு கோட்டையிலிருந்து பயணிக்கும் தொடருந்துகள் ஜனவரி 19ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை அனுராதபுரம் வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. T20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடர் இலங்கையில் இடம்பெறவுள்ள நிலையில் தொடருக்கான கிண்ணம் யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து வரப்படுகின்றது. இந்த நிலையில் 7:30க்கு தம்புளையில் இருந்து எடுத்து வரப்படும் உலக கிண்ணமானது 8:30க்கு மிகிந்தலை நகரத்தில் வைக்கப்பட்டு பின்னர் அங்கிருந்து எடுத்துச் செல்லப்பட்டு 10:30 மணிக்கு வவுனியா நகரத்துக்கு எடுத்து வரப்பட உள்ளது. இதனை அடுத்து அங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டு 12 மணிக்கு கிளிநொச்சியில் வைக்கப்பட உள்ளது. இதன் பின்பு அங்கிருந்து எடுத்துச் செல்லப்பட்டு 3:30க்கு யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு அண்மையிலும் 4:25க்கு நல்லூர் கந்தன் ஆலயத்திலும் 6:20க்கு துரையப்பா விளையாட்டு அரங்கிலும் 6:40க்கு யாழ்ப்பாணம் கோட்டையிலும் 7:10க்கு யாழ்ப்பாணம் நூலகத்திலும் வைக்கப்பட உள்ளது. T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் ஆட்டங்கள் இந்த முறை இலங்கையிலும் இந்தியாவிலும் நடைபெற உள்ளன. இதன் அடிப்படையில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி நெதர்லாந்து பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் கொழும்பில் நடைபெறும் ஆட்டத்துடன் உலகக்கிண்ண தொடர் ஆரம்பமாக உள்ளது. இவ்வாறான நிலையிலே தொடரை நடத்தும் நாடு என்ற அடிப்படையில் இலங்கையில் கடந்த 21/1/2026 அன்று உலக கிண்ணம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் உலக கிண்ணமானது இலங்கையின் பல்வேறு நகரங்களில் காட்சிப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து வரப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
டிட்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட இடரினால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களில் 72% 25,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் செயலாளர் ஆலோகோ பண்டாரக தெரிவித்துள்ளார். டிட்வா புயலால் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரண நிதி வழங்கல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் டிட்வா புயல் தாக்கத்தாலும் மழையுடனான காலநிலையாலும் முழு நாடும் பாதிக்கப்பட்டிருந்தது. கடந்த காலங்களில் ஏதேனும் அனர்த்தத்தால் ஒரு சில மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களே பாதிக்கப்படும். ஆனால் இம்முறை இத்தாக்கத்தால் முழு நாடும் பாதிக்கப்பட்டிருந்தது. டிட்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட நேரடியான பாதிப்புகளால் தொலைத்தொடர்பு சேவை முழுமையாக துண்டிக்கப்பட்டிருந்தது. காலநிலை இயல்பு நிலைமைக்கு திரும்பியதன் பின்னர் தான் தொலைத்தொடர்பு சேவை கட்டம் கட்டமாக வழமைக்கு திரும்பியது. தொலைத்தொடர்பு சேவை வழமைக்கு திரும்பியதன் பின்னர் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரணம் வழங்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன. இதற்கமைய முதற்கட்டமாக 25,000 ரூபாய் நிவாரண கொடுப்பனவு வழங்கப்பட்டிருந்தது. இந்த கொடுப்பனவு தற்போது அநேகமானோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதனால் பேரிடரால் பாதிக்கப்பட்ட 1,95,154 பாடசாலை மாணவர்களில் 1,41,382 பேருக்கு 25,000 ரூபாய் நிவாரண கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட சகலருக்கும் நிவாரணம் வழங்கப்படும். இந்த அனர்த்தத்துக்கு முழு நாடு முகம் கொடுத்துள்ளதால் தகவல்கள் கோரலில் சற்று தாமதமும் காணப்படுகின்றது. எவ்வாறாயினும் பாதிக்கப்பட்ட சகல தரப்பினருக்கும் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். கத்திக்குத்து தாக்குதலில் தனது மனைவி மற்றும் 4 குழந்தைகளை இழந்த இலங்கையருக்கு கனடா அரசாங்கம் நிரந்தர குடியிருப்பு அந்தஸ்தை வழங்கியுள்ளது. கனடா ஒட்டாவில் கடந்த 2024ஆம் ஆண்டு இந்த மிக கொடூரமான சம்பவம் இடம்பெற்றிருந்தது. 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தனுஷ்கவின் மனைவி தர்ஷினி, அவர்களது பிள்ளைகளான இனுகா அஸ்வினி, 3 வயதான ரணாயா, 2 வயதான கொல்லி மற்றும் அவர்களது குடும்ப நண்பர் காமினி அமரகோன் ஆகியோர் ஒட்டாவில் உள்ள அவர்களது இல்லத்திலேயே கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருந்தனர். இந்த தாக்குதலில் தனுஷ்க விக்ரமசிங்க மட்டுமே காயங்களுடன் உயிர் தப்பினார். இந்த நிலையில் இந்த கொலைகளை செய்த பெப்ட்ரியோடி ஷோய்ஷுக்கு கடந்த நவம்பர் மாதம் 25 ஆண்டுகள் விடுமுறை இல்லாத ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து குடும்பத்தை இழந்த தனுஷ்கவுக்கு துணையாக இருப்பதற்காக அவரது தந்தை மற்றும் சகோதரர் கனடாவுக்கு சென்றிருந்தனர். அத்துடன் கனடாவில் அவர்கள் நிரந்தரமாக தங்குவதற்கு விடுத்த கோரிக்கையை ஏற்று இந்த மாத தொடக்கத்தில் அவர்களுக்கு நிரந்தர குடியிருப்பு அனுமதியும் வழங்கப்பட்டிருந்தது. கனடாவின் குடியுறவு அமைச்சர் லீனா டியாப் தற்காலிக விசாக்களுடன் கனடாவை விட்டு வெளியேறும் மக்களின் எண்ணிக்கையை கண்காணிக்கும் திறனை தனது துறை பெற வேண்டும் என்று விரும்புவதாக தெரிவித்துள்ளார். குடிவரவுத்துறை கூறுவதன்படி இந்த ஆண்டில் வேலை மற்றும் கல்வி அனுமதிகள் உள்ளிட்ட சுமார் 19 லட்சம் தற்காலிக விசாக்கள் காலாவதியாக உள்ளன. கடந்த ஆண்டு 21 லட்சத்துக்கும் மேற்பட்ட விசாக்கள் காலாவதியானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கனடா எல்லை சேவைகள் முகாம் மற்றும் குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா சில குறிப்பிட்ட நபர்கள் மற்றும் குழுக்கள் குறித்த தகவல்களை கண்காணிக்க முடிந்தாலும் எத்தனை தற்காலிக குடியாளர்கள் கனடாவை விட்டு வெளியேறுகின்றனர் என்பதை எளிதாக கண்காணிக்கும் அமைப்பு தற்போது இல்லை என்று டியாப் கூறியுள்ளார். இந்நிலையில் முன்னதாக CBSA-யின் புலனாய்வு மற்றும் அமுலாக்கத்துக்கான துணைத் தலைவர் ஆரன் மெக்ரோரி கடந்த அக்டோபர் 21ஆம் தேதி அன்று நடந்த ஒரு குழு கூட்டத்தில் கனடாவை விட்டு வெளியேறும் நபர்களின் விவரங்களை அவர்கள் பயன்படுத்தும் போக்குவரத்து முறை, பிறந்த திகதி மற்றும் பயண ஆவணங்கள் கண்காணிக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆனால் விசா காலாவதியானதால் ஒருவர் வெளியேறுகிறாரா என்பதை தானாக கண்டறியும் திறன் தற்போது இல்லை என்றும் ஒவ்வொரு தரப்பையும் தனித்தனியாக சரிபார்க்க வேண்டியிருப்பதால் அதற்கு அதிக உழைப்பு தேவைப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.